தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில் கூடியிருந்த மக்களிடையே பேசிய எழுச்சி உரையில், கார் உற்பத்தி தொழிற்சாலைகள், வாகன உதிரிபாகம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்கள் ஆகியவை அதிக அளவு நிறைந்திருக்கும் தொகுதியான செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில் மறைமலை அடிகளாரின் பெயர் கொண்ட மறைமலை நகரில் கூடியிருந்த பொதுமக்களின் பேர் ஆதரவுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த 9 வயது சிறுமி மாணவி பிரதி சிங் 8 வகையான சிறிய பழமரங்கள் கொண்ட வனத்தை உருவாக்கி 9000 மரங்களுக்கு மேலே நட்டிருக்காரு. இந்த சாதனையை இந்திய சாதனைகள் புத்தகம் இடம்பெற்றிருக்கு. இந்த இளம் சாதனையாளருக்கு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பால புரஸ்கார் விருது வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் சேர்க்கப்படும் வண்ணத்தில் புற்றுநோய் உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக கூறி வண்ண பஞ்சு மிட்டாய்க்கு தமிழக அரசு தடை விதிச்சிருக்கு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களுக்கு மாரத்தான் போட்டிகளில் ஓடுவது, அமைச்சர் உதயநிதி பின்னால் ஓடுவது, முதலமைச்சர் ஸ்டாலினுடன் நடைபயிற்சி செய்வது, உதயநிதி நடித்த படங்களுக்கு விமர்சனம் கூறுவது என இத்தனை வேலைகளுக்கு நடுவில் பஞ்சு மிட்டாயில் புற்றுநோய் உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் இருப்பதை கண்டறிந்து அதை தடை செய்திருப்பதை கண்டிப்பாக நம்ம பாராட்ட தான் வேணும். ஆனால் தமிழக அரசு டாஸ்மாக் நிறுவனம் மூலமாக விற்பது என்ன சத்து மருந்தா? அரசு விற்பனை செய்யும் சாராயம் குடித்தால் கல்லீரல் பாதிப்பு, புற்றுநோய் போன்றவை வராது என சுகாதாரத்துறை சான்றிதழ் கொடுக்க முடியுமா? பின்னர் ஏன் டாஸ்மார்க்கில் சாராய விற்பனையை அரசே செய்து கொண்டிருப்பது என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக பார்க்கப்படுது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியில் கடந்த 2019ஆம் ஆண்டு கொடுத்த 295 தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தையும் முழுவதுமாக நிறைவேற்றியிருக்கிறோம். அடுத்த 5 ஆண்டுகள் நமது மத்திய அரசு வளர்ச்சியை இன்னும் வேகப்படுத்தும் நோக்கிலான திட்டங்களை முன்வைத்து செயல்படுத்தப்படும். ஆனால் திமுக தமிழகத்தில் கொடுத்த 511 தேர்தல் வாக்குறுதிகளில் 20 வாக்குறுதிகளை கூட முறையாக நிறைவேற்றாமல் 99% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் சொல்றாரு தமிழக முதலமைச்சர். சமையல் எரிவாயுவிற்கு ரூபாய் 100 மானியம் என்ற வாக்குறுதி கொடுத்து 3 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அதனை நிறைவேற்றல. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக்குவோம் என்ற வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி இருக்கிறது மாநில அரசு. கல்விக்கடன் ரத்து, கோவிட் தொற்று காலத்தில் பாதிப்படைந்த தொழில் முனைவோருக்கு இழப்பீடு, நெல் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, மாணவ மாணவியர்களுக்கு 4G 5G கைக்கணினி அதாவது டேப்லெட், மீனவ பெருமக்களுக்கு 2 லட்சம் வீடுகள், பகுதி நேர ஆசிரியர்கள் செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் என எந்த தேர்தல் வாக்குறுதியுமே நிறைவேற்றல. இன்று வெளியிட்ட தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் கூட இந்த திட்டங்களுக்காக தனியாக நிதி எதுவுமே ஒதுக்கீடு செய்யப்படல.
கிட்டத்தட்ட 3.5 லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை என்று கூறிய திமுக இன்றைய நிதிநிலை அறிக்கையில் 60,000 பேருக்கு அரசு வேலை கொடுத்திருப்பதாக கூறியிருக்காங்க. தமிழக அரசு பணிகள் தேர்வாணையம் நடத்தும் குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 3A, group 4 பொறியாளர்கள் தேர்வு என இதுவரை கொடுத்துள்ள அரசு வேலைகளின் எண்ணிக்கையே எல்லாவற்றையும் மொத்தமாக சேர்த்து வெறும் 10,600 மட்டும்தான். ஆனால் 60,000 பேருக்கு அரசு வேலை கொடுத்திருப்பதாக பொய் சொல்றாங்க. சென்னைக்கு ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டுறோம் என்று கூறிவிட்டு செங்கல்பட்டுக்கு அருகில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கட்டியிருக்காங்க. அங்கு அமைச்சர்கள் ஆய்வுக்கு வந்தபோது கூட ஒரே ஒரு பேருந்து தான் நிற்குது. இதுதான் திமுகவின் திராவிட மாடலின் செயல்பாடு. இந்த திமுக அரசு மாநில வளர்ச்சி, மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்துதல், ஊழல் தடுப்பு, கிராமப்புற வளர்ச்சி, விவசாயிகளின் வளர்ச்சி, இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள் வளர்ச்சி என அனைத்து குறியீடுகளிலுமே தோல்வியை தழுவிய அரசாக தான் பார்க்கப்படுது. பாஜக மக்கள் மத்தியில் வளர்ந்து வருது. அதை பொறுத்து கொள்ள முடியாமல் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு கொடுக்கும் 1000 ரூபாய் திட்டத்தை நிறுத்திடுவோம் என்று சொல்கிறார் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அமைச்சர் அன்பில் மகேஷ். மாநில அரசின் திட்டத்தை மத்திய அரசு எப்படி தடுத்து நிறுத்த முடியும் என்பதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காம பொய் கூறி மக்களை ஏமாத்துறாரு. உக்ரைன், கத்தார், ஆப்கானிஸ்தான், ஈரான் என வெளிநாடுகளில் ஏதேனும் பிரச்சனைகள் வரும்போது அங்கிருக்கும் நமது நாட்டு மக்களை பத்திரமாக காப்பாற்றி வந்துள்ளது மத்திய அரசு. ஆனால் சென்னை விமான நிலையத்துக்கு செல்வதை ஏதோ உக்ரைனுக்கே பேருந்து அனுப்பி அவங்கள காப்பாற்றியது போல செலவு கணக்கு மட்டுமே எழுதி கொண்டிருக்காங்க இந்த திறனற்ற திமுக. 33 மாதங்களாக விளம்பர அரசியல் மட்டுமே நடத்தி கொண்டிருக்கிறது இந்த திறனற்ற திமுக. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பொதுமக்களின் பயண நேரத்தை குறைக்க தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மூன்றாவது ரயில் வழித்தடம் நமது ஆட்சியில் அமைக்கப்பட்டது. 598 கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்பட்ட இந்த திட்டத்தை 2022ஆம் ஆண்டு மே மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி. 17 கோடி ரூபாய் செலவில் செங்கல்பட்டு ரயில் நிலையம் அம்ருத் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டு தொடர்ந்து அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. 17,750 பேருக்கு பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் மூலமாக வீடு, 3,62,156 வீடுகளில் குழாயில் குடிநீர், 1,33,805 வீடுகளில் இலவச கழிப்பறைகள், 1,24,784 பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, 14,711 பேருக்கு 5 லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, 45,000.